ஸ்ரீ குருப்பியோ நமஹ. Parankundran Thiruvarul யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா நலமும் வளமும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு நான் அந்த முருகப்பெருமானை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம மகாலய பட்சத்தினுடைய சிறப்புகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதத்தில் வர்ற தேய்பிறை பிரதமையிலிருந்து மகாலய அமாவாசை வரையிலான பதினைந்து தினங்களை தான் நம்ம மகாலய பட்சம் அல்லது பித்ருபட்சம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பதினைந்து நாட்களும் செய்யக்கூடிய பித்திருக்காரியங்கள் மிக அபரிமிதமான பலன்களை தரக்கூடியது. பொதுவாகவே ஒருவருக்கு தகப்பனார் இல்லாத போது அவங்க கண்டிப்பாக வருஷா வருஷம் அவங்க தகப்பனார் இறந்த திதியில் திதி கொடுப்பாங்க. அதே போல் பெற்றோர்கள் இரண்டு பேருமே இல்லாமல் இருந்தால் கூட இந்த மாதிரியே அவங்கவுங்க தவறிப்போன திதியில் திதி கொடுப்பாங்க. அது தவிரவும் இந்த பதினைந்து நாட்களும் கூட அவங்க கண்டிப்பாக இந்த மகாலயபட்ச சிராதத்தை செய்யணும். பதினைந்து நாட்கள் முன்னோர்கள் அத்தனை பேருமே ஒரு சேர அவங்க அவங்களுடைய குழந்தைகளை ஆசீர்வதிக்க வருவதாக ஐதீகம். அதனால இந்த நேரத்தில் செய்யும் சிராத்த கர்மாக்களுடைய பலன்கள் உடனடியாக அவர்களிடம் சேர்ப்பிக்கப்பட்டு பலனும் உடனடியாக நமக்கு கிடைத்து நம்ம தீராத நாள்பட்ட பிரச்சனைகள் உடனடியாக தீர்வுக்கு வரும் அப்படின்னு ஐதீகம். இது கண்டிப்பாக கண் முன்னாடியே காணக்கூடிய ஒரு விஷயமாகவே இப்போ வரைக்கும் இருக்குது. இந்த மகாலய பட்சத்தில் ஒருவர் அவங்க மறைந்த அவங்களுடைய தாய் தந்தையர் தாத்தா பாட்டி அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் குழந்தையின்றி இறந்து போன தாயாதிகளுக்கு கூட சேர்த்து தர்ப்பணம் செய்யலாம். இதன் பலனாக அவங்களுடைய ஆசிகளையும் பெறலாம். சிரத்தையோடு செய்கிறதுனால தான் இதுக்கு சிராத்தம் அப்படின்னே பேர். ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீராத நோய், கடன், பகை, எதிர்பாராத விபத்துகள் முதலிய பல பிரச்சனைகள் சிராத்தம், தர்ப்பணம் முதலியவைகளை சரிவர செய்வதனால தீர்க்கப்படுது. இது தவிர்க்கப்பட்டா தலைமுறைகளை தாண்டியும் கூட இந்த பிரச்சனைகள் தொடரும். இறை வழிபாட்டின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்களை வந்து தடுக்கக்கூடிய சக்தி உள்ளது பித்ருசாபம். இந்த இடத்துல நம்ம ஒன்று நினைவு கொள்ளணும். இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தரை கண்டிப்பாக வளர்த்து ஆளாக்கி இவ்வளவு தூரம் வந்து முன்னுக்கு கொண்டு வந்த அவங்கள பெற்றவங்களும் முன்னோர்களும் ஒருபோதும் சபிக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை ஒருத்தர் வந்து செய்யாமல் விட்டாங்கன்னா இதனால பித்திருக்களுக்கு கிடைக்க வேண்டிய உணவு கிடைக்காமல் போகும். இதனால அவங்களுக்கு இன்னல்கள் ஏற்படும். அந்த இன்னல் தான் சாபமாக மாறி அந்த மாதிரி அவங்களுக்கு பித்திருக்காரியங்களை சரியாக செய்யாதவங்களை வந்து அடையுதே தவிர அவங்க சாபம் விட்டாங்க அப்படின்னு இது நம்ம கொள்ளக்கூடாது. ஒவ்வொரு மாத அமாவாசை, மாத பிறப்பு முதலிய காலகட்டங்களில் தர்ப்பணங்கள் செய்யணும். மாத பிறப்பு ஒரு ஒரு மாத பிறப்பும் செய்ய முடியாதவங்க கூட விஷு புண்ணிய காலம்னு சொல்லப்படுகிற சித்திரை, ஆடி, ஐப்பசி, தை அப்படிங்கிற மாச பிறப்புகளையாவது தர்ப்பணம் செய்யணும்.
அதுபோல் வருஷா வருஷம் அவங்களுடைய இறந்த திதி அன்னைக்கு கண்டிப்பாக திதியும் கொடுக்கணும். இவற்றை தவிர இந்த மகாலய பட்சத்தன்னைக்கு ஏதாவது ஒரு திதியில், அதாவது பொதுவாக ஒருவருக்கு தகப்பனார் இல்லைன்னா அவங்க தகப்பனார் தவறி போன திதியில் கண்டிப்பாக இந்த மகாலய ஸ்ராத்தம் அப்படிங்கிறது செய்யணும். இந்த மகாலய ஸ்ராத்தத்தை பதினைந்து நாட்களுமே செய்யக்கூடியவங்களும் இருக்காங்க. பதினைந்து நாள் செய்ய முடியலைன்னா கூட அவங்கவுங்க தகப்பனார் தவறிப்போன திதியில மட்டுமாவது கண்டிப்பாக இந்த மகாலய ஸ்ராத்தத்தை செய்யணும். நம்ம எந்தெந்த பொருட்களை வந்து நம்ம அளிக்கிறோமோ, அதாவது ஆகுதியாகவோ அல்லது உணவிடுவதன் மூலமோ செய்யப்படுகிற எல்லா பலன்களையுமே ஸ்வ ஸ்வதா தேவி அப்படிங்கிறவங்க வந்து பித்ருலோகத்துக்கு போய் பித்ருக்கள் கிட்டக்க கொடுக்கறதாக ஐதீகம். பிரம்மதேவர் ஆதியில ஏழு பிதர்களை உருவாக்கினார். அவர்களில் நாலு பேர் சரீரம் உள்ளவர்கள், மூவர் தேஜோரூபமாக இருப்பவர்கள். அவங்களுக்கு உணவாக சிராத்த காலத்தில் கொடுக்கப்படும் தர்ப்பணத்தையும், ஸ்நான காலத்தில் செய்யப்படும் தர்ப்பணம் அதாவது அர்க்கியம் முதலியவற்றையும், தேவ பூஜை அதாவது குடும்பத்தில் நடக்கக்கூடிய சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய சுப நிகழ்வுகளுக்கு முன்பாக செய்யக்கூடிய சிரார்த்தம் அதாவது சுபநாந்தின்னு சொல்கிறோம் இல்லையா, அவைகளையும் நியமித்தார். ஆனால் பூலோகத்தில் இதை செய்யும்போது பித்தர்களால் அவற்றை பெற முடியவில்லை. அவங்க பசி தாகத்தால் ரொம்ப வருந்தி பிரம்மா கிட்ட போய் முறையிடும்போது பிரம்மதேவர் பிரகிருதி தேவியின் அம்சமாக நூறு சந்திர பிரகாசத்துடன் செண்பகப்பூவின் நிறத்துடன் புன்சிரிப்புடன் கூடியவளாக அனைவருக்கும் வேண்டியது அளிக்கும் சக்தி உள்ளவளாக நூறு இதழ்கள் கொண்ட தாமரை பூவில திருவடிகளை வைச்சவளாகவும் இருக்கக்கூடிய ஸ்வதா அப்படிங்கிற பெண்ணை தோற்றுவித்தார். இவ இந்த ஸ்வதா அப்படிங்கிற இந்த பெண்ணை அழைத்து பித்ரு தேவதைக்கு பத்னி ஆகுமாறு பணித்தார். இந்த சிராத்த முதலியவை செய்யும் பொழுது ஸ்வதாவோடு கூடிய மந்திரத்தை உச்சரித்து செய்ய சொல்லி அங்கே சிராத்த முதலியவற்றை செய்ய வை செய்து வைக்கிறதுக்குன்னு இருக்கிறாங்களே அவங்கக்கிட்டக்க வந்து பிரம்மதேவர் நியமித்தார். அதன் பலனாக சிராத்த காலத்தில் கொடுக்கப்பட்டவையெல்லாம் எந்த இடையூறும் இல்லாமல் பித்ருலோகத்துக்கு போக ஆரம்பிச்சது. தேவர்களுக்கு ஸ்வாகா மந்திரமும் பித்ருக்களுக்கு ஸ்வதா மந்திரமும் இதனால ரொம்ப முக்கியமானதாக ஆனது. இந்த புராணம் தேவி பாகவதத்திலும் இன்னும் பல புராண நூல்களிலும் வருகிறது. இப்போ சில பேர் சொல்லுவாங்க, இப்போ நம்மளுடைய பித்ருக்கள் வேற பிறவி எடுத்திருந்தா நம்ம செய்கிற சிராதம் அவங்களுக்கு எப்படி போய் சேரும் அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. ஆனால் வேறு பிறவி எடுத்திருந்தா கூட அவங்களுக்கு தேவையான பொருள்களாக மாற்றி ஸ்வதாதேவி நம்ம ஒருத்தர் செய்யக்கூடிய சிராத்தத்தினுடைய பலனை அவங்களுக்கு வந்து சேர்ப்பிக்கிறார். சில பேர் பதினைந்து நாள் ஒரு ஒரு நாளும் கூட அவங்க வந்து மகாலய சிராத்தத்தை செய்கிறாங்க. அதாவது பிரதமை தொடங்கி மகாலய அமாவாசை வரையிலான பதினைந்து தினங்களும் ஒரு நாள் தவறாமல் பதினைந்து நாளுமே சிராத்தத்தை செய்வாங்க, தர்ப்ப தர்ப்பணத்தையும் செய்வாங்க.
இது மாதிரி செய்யறதுனால என்னென்ன பலன் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பிரதம அன்னைக்கு செய்கிறதுனால செல்வ வளர்ச்சி, த்விதீய அன்னைக்கினால வம்சம் விருத்தி அடைதல், திருதிய அன்னைக்கு நல்ல மனவாழ்வு அமைதல், சதுர்த்தி பகை விலகும், பஞ்சமி விரும்பிய பொருள் சேரும், சஷ்டி நன்மதிப்பை பெற்றுத்தரும், சப்தமி மேலுலகோர் ஆசியை பெற்றுத்தரும், அஷ்டமி அறிவு வளர்ச்சியை தரும், நவமி ஏழு பிறவிக்கும் நல்ல மனைவி குடும்பத்தை அமைத்து தரும், தசமி விருப்பங்கள் நிறைவேறும், ஏகாதசி கல்வி அபிவிருத்தி ஆகும், துவாதசி ஆபரணங்கள் விருத்தியாகி நல்ல ஆபரணங்களை அணியக்கூடிய பாக்கியம் ஏற்படும், திரையோதசி நல்ல குழந்தைகள் நீண்ட ஆயுள் கிடைக்கும், பசு முதலான செல்வங்கள் விருத்தியாகும், சதுர்த்தசி கணவன் மனைவியருக்குள்ளே இருக்கக்கூடிய சச்சரவு நீங்கி ஒற்றுமை உண்டாகும், அமாவாசை மூதாதையர் ரிஷிகள் தேவர்கள் இவர்களுடைய பரிபூர்ண அனுகிரகத்துக்கு நம்ம பாத்திரமாக முடியும். இந்த மாதிரி இந்த பதினைந்து நாளுக்குள்ள வரக்கூடிய ஏதாவது ஒரு திதியில மகாலய சிராதம் அப்படிங்கிறது செய்யும்போது வருஷ சிராதம் செய்கிற மாதிரியே முழுமையாக செய்கிறது தான் சிறப்பு. ஆனால் இப்போ அந்த மாதிரி செய்யறதில்ல. சில காரிய காரணங்களால், நேரமின்மை காரணமாக அல்லது வேற ஏதாவது ஒரு காரணமாக கூட அந்த மாதிரி முழுமையாக அவங்களால செய்ய முடியாமல் போகும்போது ஹிரண்ய சிராதமாகத்தான் பெரும்பாலும் இதை செய்து வராங்க. ஹிரண்ய சிராதம் அப்படிங்கிறது ஏன் அப்படின்னாக்கா, ஹிரண்யம்னா தங்கம். முந்த முந்தி காலத்தில் வந்து நம்ம தட்சணையாக தங்க காசுகளை கொடுத்ததுனால இந்த சிராத்தத்துக்கு ஹிரண்ய சிராத்தம் அப்படின்னு பேர் வந்தது. இந்த ஹிரண்ய சிராத்தம் அப்படிங்கிறதையாவது கண்டிப்பாக செய்யணும், இதை வந்து தவிர்க்கக்கூடாது. இந்த பதினைந்து நாட்களுக்குள்ள நம்ம என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு, அதாவது சிராத்த காலங்களை சிராத்தம் செய்யணும், அது தவிர்த்து இந்த பதினைந்து நாளும் எதை எதை செய்யணும் எதை எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த பதினைந்து நாளும் வீட்டை சுத்தமாக வச்சிருக்கணும். சண்டை சச்சரவுகள், குறிப்பாக இறந்தவர்களை பற்றி நிந்திச்சு பேசக்கூடாது. அவங்க செஞ்சது நியாயமில்லை அப்படின்னா கூட அதுக்கு நம்ம கர்ம வினைகளும் கூட ஒரு காரணம் தானே. இந்த பதினைந்து நாட்களுமே அவங்க வந்து நம்ம கூடவே இருக்கிறதாகவே ஐதீகம். இந்த பதினைந்து நாட்களிலும் அசைவ உணவு சாப்பிட்றவங்க அசைவ உணவை கண்டிப்பாக தவிர்க்கணும், அது ரொம்ப நல்லது. சைவ உணவு சாப்பிட்றவங்க கண்டிப்பாக வெங்காயம் பூண்டு சாப்பிட்றத தவிர்க்கணும். வெளியில் சாப்பிட்றத தவிர்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. கூடுமான வரைக்கும் இந்த பதினைந்து நாள் கேளிக்கைகளில் பங்கு கொள்ளாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த பித்ரு ஆராதனைக்கு உகந்த இந்த பதினைந்து தினங்களிலும் அவர்களுடைய நினைவை போற்றி அவர்களுக்கு செய்யக்கூடிய சிராத்த காரியங்களை முறையாக செஞ்சு இப் அல்லது இந்த பதினஞ்சு நாளும் வந்து தாயார் தகப்பனார் இருக்கிறவங்க அவங்க தாயார் தகப்பனார் செய்யக்கூடிய சிராத்தங்களுக்கு என்ன விதமான உதவி செய்ய முடியுமோ செஞ்சு பித்ருக்களுடைய ஆசையை பெற்று அதன் மூலமாக இறை வழிபாட்டில் கிடைக்கக்கூடிய நல்ல பலன்களையும் அடைஞ்சு சுபகாரிய தடைகள் அகன்று அவங்கவுங்க வாழ்க்கையில் என்னென்ன வேணுமோ அதையெல்லாம் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த வீடியோவை பார்த்ததுக்காக உங்கள் எல்லாருக்கும் நான் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
மீண்டும் விரைவிலேயே இன்னொரு வீடியோவில் உங்களை ஒரு முக்கியமான ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் எல்லாரிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட மற்ற எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச மற்ற ஃபேஸ்புக் மாதிரியான சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்களையும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் இது சஜஷனில் போகும். அதனால் உங்களால் இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் திரும்பவும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.